நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீருக்குள்ள அறுநூறு பாகிஸ்தான் படைகள் வந்து உள்ள புகுந்ததாக தகவல் வெளியாயிருக்கு. இதனால அதிரடி வேட்டையில இந்திய ராணுவம் இறங்கியிருக்காங்க. இதை பத்தியும் அதே போல இதுவரைக்கும் ஏற்படாத ஒரு மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டிருக்கு. இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளத்தில் அடித்து வரப்பட்டு உடல்கள் வந்து ஆறுகள்ல வந்து மிதக்கிற சம்பவம் இப்போ India வையே உலுக்கியிருக்கு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் நாம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து இந்திய சீன சம்பந்தமான ஒரு முக்கியமான பிரச்சனை, எங்களுடைய பிரச்சனையில எந்த நாடும் தலையிடுறதை நாங்கள் விரும்பல அப்படின்னு India வந்து காட்டமாக பதிலளிச்சிருக்காங்க. இந்த மூன்று செய்தியை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாகிஸ்தான் ராணுவத்தைச் சேர்ந்த அறுநூறு கமாண்டோக்கள் காஷ்மீருக்குள்ள ஊடுருவி இருப்பதாக அந்த மாநிலத்தைச் சேர்ந்த அம்ஜத் அயூப் மிர்சா அப்படிங்கிறவரும் முன்னாள் டிஜிபி சேஸ் பால் வைத் ஆகியோர் கூறியிருக்காங்க. இதனையடுத்து தேடுதல் வேட்டையில் ராணுவத்தினர் ஈடுபட்டிருக்காங்க. இது தொடர்பாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் ராணுவத்துடைய சிறப்பு பயிற்சி பெற்ற குழு எஸ்எஸ்ஜி அதிகாரி வந்து அதுல ரெஹ்மானி காஷ்மீர்ல தாக்குதல் நடத்த திட்டமிட்டு வர்றாரு. எஸ்எஸ்ஜி பட்டாலியனுடைய அறுநூறு கமாண்டர்கள் குப்வாரா உள்ளிட்ட பல பகுதிகள் வழியாக காஷ்மீருக்குள்ள ஊடுருவி இருக்காங்க. உள்ளூர் ஜிகாதி குழுவினர் அவர்களுக்கு உதவுறாங்க. பூஞ்ச், உரி, ரஜோரி ஆகிய பகுதிகளில் தலா நூத்தம்பது பேர் மூணு குழுக்களாக பிரிந்து ஊடுருவிட்டு இருக்காங்க. எஸ்எஸ்ஜி குழுவில் லெப்டினன்ட் கர்னல் அந்தஸ்தில் இருக்கும் சாகிப் சலீம் ஜுன்சுவா தற்போது காஷ்மீரில் ஊடுருவி இருக்கிறாரு. இவர் வந்து தாக்குதல் நடத்தும் திட்டங்களை தயாரிச்சுட்டு வர்றாரு. இந்திய ராணுவத்துடைய பதினஞ்சு கார்ஸ் பிரிவினருடன் மோதுவதாம் இவர்களுடைய நோக்கமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் காஷ்மீருக்குள்ள ஊடுருவதற்கு எஸ்எஸ்ஜி குழுவுடைய இரண்டு பட்டாலியன்கள் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்கு. சுமை தூக்கும் தொழிலாளிகள் மற்றும் சாமானிய மக்கள் போல் ஊடுருவி இவங்க மக்களுடன் கலந்து மறைஞ்சிருக்காங்க. தாக்குதலுக்கும் தயாராகிட்டு வர்றாங்க. மேலும் அந்த மாநிலத்துடைய முன்னாள் டிஜிபி சேஸ்பால் வைத்து அவர்களும் சமூக வலைதளத்தில் ஒரு முக்கியமான வீடியோ ஒன்று தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது காஷ்மீர்ல இந்திய ராணுவத்தினர் வந்து கிராமம் கிராமமாக தீவிரமாக கமாண்டோக்களை தேடிட்டு வர்றாங்க. இந்த பணியை பிரதமர் அலுவலகம் நேரடியாக கண்காணிச்சிட்டு வருது. தேடும் பணி குறித்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இந்திய ராணுவ தளபதிக்கு அறிக்கை அளித்துட்டு வர்றாரு. பயங்கரவாதிகள் ஊடுருவி இருப்பதாக சொல்லப்படும் பகுதிகளில் ராணுவத்தினர் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் பலரும் என்ன கருத்துக்கள் சொல்லிட்டு வர்றாங்கன்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் இங்க இருக்கும் அரசியல்வாதிகளுடைய சுயநலம் மட்டும்தான். சிறுபான்மையினர் அப்படிங்கிற போர்வையில இந்த நாடு நன்றாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம், இதை உண்மையான தேச பக்தி உள்ள மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நாடு வந்து மிக சிறந்த வளர்ச்சி அடைந்த நாடாக மாறும். அது விரும்பாத சில வெளிநாட்டு சக்திகளுடைய சதிதான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பலரும் வந்து இனிமே அவங்களை கண்டதும் சுட்டுக் கொள்ளுங்க, இனிமே வந்து விசாரணை அப்படிங்கிற பெயர்ல எல்லாம் நாம வந்து அவங்கள வளர்த்து விட வேண்டாம், இனிமே பார்த்ததும் சுட்டு தள்ளுங்க அப்படின்னு பலரும் வந்து கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. மேலும் பலர் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் கூட கூட்டணி வச்சிருக்கும் காங்கிரசும் அதன் கூட்டாளிகளும் தான். சிறுபான்மை சிறுபான்மை அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்களை கொன்று குவிக்க திட்டம் போடுறாங்க அப்படின்னு. இதனால இனிமேலும் பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கும் அந்த அறுநூறு கமாண்டோக்கள் மட்டுமல்ல, தீவிரவாதிகளை வேரோடு அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கேரள மாநிலம் வயநாடு மலைப்பகுதியில் ஏற்பட்ட மிக மோசமான பேரழிவை ஏற்படுத்திய நிலச்சரிவுல சிக்கியவர்களுடைய உடல்கள் காட்டாற்று வெள்ளத்தில் அடித்து வரப்பட்டு சாலியாற்றில் மிதப்பதாகவும் பல உடல்கள் வந்து நிலாம்பூர்ல கரை ஒதுங்கி இருப்பதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாயிருக்கு. நிலச்சரிவுடைய கோர பிடியில சிக்கிய முண்டகக்கை சிறுநகரத்தின் இரண்டு வார்டுகளில் மொத்தம் மூவாயிரம் பேர் வசித்ததாக கல்பேட்டா எம்எல்ஏ சித்திக் தெரிவித்துள்ள தகவல்கள் பெரும் கவலையை ஏற்படுத்தியிருக்கு. கேரளாவுடைய வயநாடு இயற்கை பேரிடரின் கோர முகத்தை தன்னுள் தாங்கி நிற்கிது. வயநாடு மலைப்பகுதியான சூரல்மலை, முண்டகக்கை உள்ளிட்டவைகளில் அடுத்தடுத்து அதிகாலையில் மிக பயங்கரமான நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலச்சரிவுகளால முண்டகக்கை மற்றும் மலை கிராமங்களில் வசித்தவர்கள் சிக்கிக்கொண்டாங்க. இவர்களில் எழுபது பேருடைய உடல்கள் இதுவரைக்கும் மீட்கப்பட்டிருக்கு. எஞ்சியவர்களுடைய கதி என்னானது அப்படிங்கிறது தெரியல. வயநாடு நிலச்சரிவில் சிக்கி தவிப்பவர்களை உயிரோடு மீட்கும் நடவடிக்கைகளை நம்முடைய ராணுவம் வந்து முடுக்கிவிட்டிருக்காங்க. ஒட்டுமொத்த தேசமும் வயநாடுடைய பெரும் சோகத்தினால இப்ப அதிர்ச்சியில உறைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் வயநாடு முண்டகை சிறுநகர்ல மொத்தம் இரண்டு வார்டுகள்ல மூவாயிரம் பேர் வசித்ததாக கல்பேட்டா எம்எல்ஏ சித்திக் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இதனால நிலச்சரிவுல சிக்கி பலியானோருடைய எண்ணிக்கை அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் சில மணி நேரங்கள்ல முண்டகக்கை மலைப்பகுதிகள் இருளில் வந்து சூழ்ந்துவிடும். இதனால மீட்பு பணிகளை மேற்கொள்வது கடினமாக இருக்கும். முதல் கட்டமாக உயிருடன் இருப்பவர்கள் மட்டும் மீட்கப்பட்டிருக்காங்க. இதனால உயிரிழந்தோருடைய எண்ணிக்கை கணக்கிடுவதும் கடினம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம வயநாடு நிலச்சரிவுல சிக்கி உயிரிழந்தவர்களுடைய உடல்கள் காட்டாற்று வெள்ளத்துல சாலியாற்றில் அடித்து வரப்பட்டு நிலாம்பூர் பகுதிகளில் கரை ஒதுங்குவதாகவும் கேரள பத்திரிகையாளர்கள் அதிர்ச்சி தகவல்களை தெரிவிச்சிருக்காங்க. இதனால கனவிலையும் நினைக்க முடியாத மனித பேரழிவு வயநாடு மலைகள்ல நிகழ்ந்திருக்கு அப்படின்னு அவங்க சுட்டி காமிச்சிருக்காங்க. மேலும் வயநாடு நிலச்சரிவு வந்து கேரளாவில் இதுவரைக்கும் ஏற்படாத ஒரு பேரழிவு, உடல்களை கண்டறிய மோப்ப நாய்கள் வர வேண்டும் அப்படின்னு பினராயி விஜயன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. கேரளாவுடைய வயநாட்டில் இன்னைக்கு அதிகாலையில பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. இதுல ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் சிக்கியதாக சொல்லப்படும் நிலையில இதுவரைக்கும் நூறு பேர் பலியாகி இருப்பதாக சற்று முன் தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. மேலும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்துட்டு வருவதாகவும் கேரள முதல்வர் வந்து சொல்லியிருக்கிறாரு. வயநாட்டில் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஐம்பத்தேழு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கோ அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. கேரள மாநிலத்தில் கடந்த மே மாத இறுதியில தென்மேற்கு பருவமழை தொடங்குச்சு. அப்போது இருந்து அங்கு கனமழை கொட்டிட்டு வருது. குறிப்பாக வயநாடு உள்ளிட்ட சில மாவட்டங்களில் கனமழை கொட்டுச்சு. தென்மேற்கு பருவமழை தொடங்கி இரண்டு மாதத்துக்கு மேல் ஆன நிலையிலும் கேரள மாநிலத்தில் கனமழை வெளுத்து வாங்கிட்டு வருது. இந்த நிலையில தான் கேரளாவுடைய வயநாட்டில் இன்னைக்கு அதிகாலையில பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. வயநாடு பகுதியில் கடந்த சில நாட்களாகவே மழை பெஞ்சிட்டு வந்த நிலையில நள்ளிரவிலையும் மழை நிற்காமல் பெய்தபடி இருந்துச்சு. இதனால பல இடங்கள்ல காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்தது. அதன் தொடர்ச்சியாக நிலச்சரிவும் ஏற்பட்டுச்சு. இன்னைக்கு அதிகாலையில இரண்டு முறை சூரல்மலை பகுதியில அடுத்தடுத்து பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. முண்டகை, மேட்டுப்பட்டி, சூரல்மலை உள்ளிட்ட மூணு பகுதிகளில் இருந்த வீடுகள் மண்ணுல புதஞ்சிருக்கு. சூரல்மலை பகுதியில் அடுத்தடுத்து நிலச்சரிவு ஏற்பட்டதுனால ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் சிக்கியிருக்கு. இந்த வீடுகளில் சிக்கிய ஆயிரத்துக்கும் மேற்பட்டோரை மீட்கும் பணிகளில் கேரள மாநில பேரிடர் மீட்பு குழுவினர் ஈடுபட்டிருக்காங்க.
இதுவரைக்கும் கிட்டத்தட்ட நூறு பேர் பலியாயிருக்காங்க. மீட்பு பணி வந்து தொடர்ந்து நடந்துட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வயநாடு நிலச்சரிவு கேரளாவில் இதுவரைக்கும் இல்லாத ஏற்படாத ஒரு பேரழிவு ஏற்பட்டிருக்கு. கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள வயநாடு பகுதியில் ஐம்பத்தேழு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. நிலச்சரிவில் சிக்கி காயங்களுடன் மீட்கப்பட்டவர்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு வருது. தீயணைப்பு துறையினர் மீட்பு பணியினருடன் இணைஞ்சு பணியாற்றிட்டு வர்றாங்க அப்படின்னும் கேரள முதல்வர் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் ராணுவம், கடற்படை உள்ளிட்டவைகளும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. நிலச்சரிவுடைய காரணமாக பல இடங்களில் சாலைகள், மின்மாற்றிகள், பாலங்கள் வந்து சேதமடைஞ்சிருக்கு. தற்போது போக்குவரத்து உள்ள சாலைகளை சீரமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. மின்மாற்றிகளும் நிலச்சரிவுல சிக்கி சேதமடைஞ்சிருக்கு. மண் சரிவுல சிக்கியும் தீப்பிடித்து எரிந்தும் ஆறு மின்மாற்றிகள் சேதமடைஞ்சிருக்கு. முன்னூத்தி ஐம்பது வீடுகளை மின்தடை ஏற்பட்டிருக்கு. மண்ணில் புதைந்த உடல்களை கண்டறிய காவல்துறையில் இருக்கும் மோப்ப நாய்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. பாதுகாக்கப்பட்ட பகுதியில் இருக்கும் மக்கள் அங்கே இருக்கும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டியது அவசியம். கோழிக்கோடு, திருவான்ட்ரம், திருச்சூர் ஆகிய பகுதிகளிலிருந்து பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு சிறப்பு மருத்துவ குழுக்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் கோழிக்கோடு, திருவான்ட்ரம் சிறப்பு கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டிருக்கு. முப்பது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படையினர் இடுக்கி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு விரைந்து போயிருக்காங்க. மீட்பு பணி முடுக்கிவிடப்பட்டிருக்கு. அரசுடைய மீட்பு நடவடிக்கைகள் முழுமையடைய பாதிக்கப்பட்ட மக்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். வயநாட்டில் நாற்பத்தஞ்சு முகாம்கள் உள்பட கேரள மாநிலம் முழுவதும் நூத்தி பதினெட்டு முகாம்களில் ஐயாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தோரு பேர் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. மேலும் நிலச்சரிவினால பாதிக்கப்பட்ட வயநாட்டுடைய முண்டகை பகுதியில் தேயிலை தோட்டங்களில் பணியாற்றி வந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் உள்பட நூற்றுக்கணக்கானோர் காணவில்லை அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. முண்டகை பகுதியில் செயல்பட்டு வந்த ஹாரிசன்ஸ் தேயிலை மற்றும் ஏலக்காய் தோட்ட நிறுவனத்தில் அசாம் மற்றும் மேற்கு வங்கத்தை சேர்ந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் உள்பட கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிஞ்சிட்டு வந்திருக்காங்க. இவர்களில் அறுபத்தஞ்சு குடும்பங்கள் தேயிலை தோட்டத்தை ஒட்டிய ஓடை அருகே இருக்கும் லைன் வீடுகளில் வசிச்சுட்டு வந்திருக்காங்க. அந்த வீடுகளில் வசித்தவர்களில் பெரும்பாலானோர் புலம்பெயர் தொழிலாளர்களே. இந்த நிலையில தான் இன்னைக்கு அதிகாலையில முண்டகை பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவுல இந்த லைன் வீடுகள் அடித்து செல்லப்பட்டிருக்கு. இதனால தேயிலை தோட்ட குடியிருப்புகள் தங்கியிருந்தவர்களுடைய நிலை என்னென்ன அப்படின்னு தெரியல. முண்டகை பகுதியை இணைக்கும் பாலம் உடைஞ்சிருக்கிறதுனால அரசு அதிகாரிகளும் தேயிலை தோட்ட நிறுவன அதிகாரிகளும் குடியிருப்பு பகுதிக்கு செல்ல முடியல. அறுபத்தஞ்சு குடும்பங்கள் வசித்து வந்த நான்கு லைன் வீடுகள் நிலச்சரிவில் அடித்து செல்லப்பட்டிருக்கு. குடியிருப்பை ஒட்டி எட்டு மீட்டர் ஓடை இருந்திருக்கு. நிலச்சரிவுக்கு பின் இந்த ஓடை வந்து பெரிய ஆறு போல காட்சியளிக்குது. குடியிருப்புல வசித்து வந்தவர்களுடைய நிலை என்ன அப்படின்னே தெரியல. பாலம் உடைஞ்சிருக்கிறதுனால அதிகாரிகள் யாருமே அங்கே வர முடியல. இதனால பயமாவும் இருக்கு அப்படின்னு பலரும் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு வர்றதுனாலையும் பாலம் வந்து சேதமடைஞ்சிருக்கிறதுனாலையும் மீட்பு பணியில வந்து சுணக்கம் ஏற்பட்டிருக்கு. இதனால நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் சிக்கி தவிப்பதாக தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அழுகுரல்களுக்கு நடுவே வயநாட்டுல மீட்பு பணி ராணுவத்தை அனுப்புங்க அப்படின்னு தலைவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. மீட்பு பணிகளுக்கு ராணுவத்தை மத்திய அரசு அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னும் நிலச்சரிவால பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு, நிவாரணம் மற்றும் மறுசீரமைப்பு பணிகளுக்கு தேவையான நிதி உள்ளிட்ட அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்க வேண்டும் அப்படின்னு பலரும் கேட்டிருக்காங்க.
இந்த நிலையில தான் கோவை மாவட்டம் சூலூர் விமானப்படை மையத்திலிருந்து இரண்டு விமானப்படை ஹெலிகாப்டர்கள் வயநாட்டில் மீட்பு பணிகளுக்கு உதவிட அனுப்பப்பட்டிருக்கு. மீட்பு பணியில இருநூத்தி ஐம்பது வீரர்களும் உள்ளூர்வாசிகளும் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. நிலச்சரிவில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு பிரதமர் Modi அவர்கள் வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. உயிரிழந்த குடும்பங்களுக்கு பிரதமர் Modi அவர்கள் நிவாரண நிதியிலிருந்து தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னும் காயமடைந்தோருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்கா, ஜப்பான், India, ஆஸ்திரேலியா ஆகிய நாலு நாடுகள் இணைந்து குவாட் அப்படிங்கிற பெயரில் ஒரு கூட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க. இந்த அமைப்புடைய வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டம் ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நேற்று நடைபெற்றது. இதில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் பங்கேற்றார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் என்ன சொன்னார்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா பெருந்தொற்று பரவிய காலத்தில் சீன நாட்டு ராணுவ வீரர்கள் ஏராளமானோர் India வுடனான லடாக் எல்லை பகுதியில் குவிக்கப்பட்டாங்க. அத்துமீறி இந்திய பகுதிகளுக்குள்ள ஊடுருவ முயன்ற சீன வீரர்களுக்கும் இந்திய வீரர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுச்சு. இதில் இரண்டு தரப்பிலையும் உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு. இதனால இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுல வந்து விரிசல் ஏற்பட்டுச்சு. பக்கத்து நாடான China கூட சுமூகமான உறவை பராமரிக்க India விரும்புது. ஆனால் இருதரப்பு ஒப்பந்தம் மற்றும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை மதித்து China வந்து நடந்து கொண்டால்தான் இது சாத்தியம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் India வும் China வும் உலகின் பெரிய நாடுகளாக இருக்காங்க. இந்த நிலையில தான் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுல ஏற்பட்டிருக்கும் விரிசல் வந்து உலக நாடுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதன் காரணமாக தான் India China இடையிலான பிரச்சனையில தலையிட உலக நாடுகள் ஆர்வம் காட்டிட்டு வர்றாங்க. ஆனால் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இந்த விவகாரத்துல உலக நாடுகள் தலையிடுவதை India விரும்பவில்லை அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் அடிச்சு பேசியிருக்கிறாரு. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.